Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு விஷயம் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஒரு 7 அடிக்கு மேலே 6 அடிக்கு மேலே வளர்ந்துட்டான்னு சொன்னல தப்பு செடி. இங்கே பாருங்களேன், இலை தெரியுதா எவ்வளோ பெருசுக்குன்னு. இவ்வளோ நாள் டிஃபன் போட்டு சாப்பிட்லான்னு சொன்னேன், இப்போம்லாம் வந்து லஞ்சே சாப்பிட்லாம், அவ்வளோ பெருசு இருக்கிறா. எனக்கு மேலே இங்கே பாருங்க, நான் இவ்வளோத்துக்கு தான் இருக்கேங்க. அதுக்கு மேலே ஒரு அடிக்கு மேலே வளர்ந்தாச்சு, 6 அடியை தாண்டி வளர்ந்துட்டா. இதில் என்ன அப்படின்னாக்க அதிகமான சைடு கிளைகள் இங்கே பாருங்களேன், ஒவ்வொன்றும் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 16 கிளைகள் இருக்காங்கங்க. பக்க கிளைகள் 16 கிளைகள் இருக்காங்க. தப்பு செடியாக வளர்ந்தா எப்படியெல்லாம் வளர்றா பாருங்களேன். நம்ம உட்காந்து பார்த்து பார்த்து செஞ்சால் இவ எப்படியெல்லாம் வளரவே மாட்டான். ஆனால் என்ன வெண்டைக்கான்னு தெரிலங்க. பூக்கள் வந்துட்டாங்க, அதை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. இது என்ன வெண்டையாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரொம்பவே ஆவலாக இருக்கிறேங்க. நீங்களும் ஆவலாக இருப்பீங்க நம்புகிறேன். இதில் சும்மா அறுவடை அள்ளுவேன்னு நினைக்கிறேன். சும்மாவே நிற்கலாம். காலையில் எந்திரிச்சா இப்போம்லாம் எனக்கு ஒரு பெரிய தலைவலி என்ன தெரியுமா, இன்றைக்கி என்ன சமைக்கலாம், முள்ளங்கி இருக்குது, முள்ளங்கி கீரை இருக்குது, கத்திரிக்காயா அப்பப்பப்பப்பப்பா அவ்வளோ இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, வேறு என்ன கீரை பறித்து வச்சது இருக்குது, அதுக்கப்புறம் கோவக்காய் இருக்குது, பீன்ஸ் இருக்குது, அவரைக்காய் இருக்குது. எதை சமைக்க எதை சமைக்கன்னு யோசித்து கடைசி பலகீரை கடைசல் அது ஒன்று பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கியும் கேரட்டையும் போட்டு ஒரு என்ன சொல்கிறது புட்டு மாதிரி ஒன்று வச்சுருக்கேங்க. ரெண்டுமே சும்மா அட்டகாசம். இதில் என்னென்னா காலையில் காலை லஞ்சும் டிஃபனும் செய்வேனா, செஞ்சு முடித்த உடனே எல்லாருக்கும் பேக் பண்ணோன்னே எல்லாமே காலியாகிடும். அப்படி கம்ப்ளீட்டாக அப்படி அப்படி கரெக்டாக தான் சமைப்பேன். ஆனாலும் இந்த காயெல்லாம் எடுத்து கொஞ்சோண்டு வச்சுட்டு அப்படியே அந்த சுடுசோறை குழஞ்சி தான் வைப்பேன். குழஞ்ச சாதம் சுடு சாதத்தை இந்த காயெல்லாம் வச்சு அப்படி ஒரு 2 வாய் அல்லது ஒரு வாய் சாப்பிட்ருவேங்க டெய்லி காலையில் சமைச்சு முடித்த உடனே. யாராச்சும் பார்த்தா என்னங்கடா 6 மணிக்கு திங்கிற அப்படின்னு. எனக்கு என்னென்னா இந்த ஆர்கானிக்காக இருக்கக்கூடிய அந்த காய்கறிகளில் சமைச்ச அந்த சாப்பாடை சுடு சாதத்தில் போட்டு, நம்ம மத்தியானம் போகிறப்ப ஜில்லுன்னு தானே இருக்கும், சுடு சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அப்படி அந்த வாயில் இருந்து அந்த தொண்டைக்குள்ளே இறங்கி அப்படி வயிற்றுக்குள்ளே போகிற வரைக்கும் அப்பா தேனாமிர்தமாக இருக்குங்க, தேவாமிர்தமாக இருக்குங்க. ஏன் சொல்கிறேன், அப்பப்பா அதெல்லாம் ரசித்து பார்த்தா தான் தெரியும். அதனால் யாரும் இருக்காங்களா இல்லையாலாம் பார்க்கக்கூடாது. தனியாக போய் உட்காந்து 2 வாய் ரசித்து சாப்பிட்றணுங்க. நீங்களாம் அப்படி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.